யாருகிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க யாருகிட்ட கேக்குறேங்கிறது சுய பரிசோதனை பண்ணுங்க யாருகிட்ட இந்த கேள்விகள் கேட்கணும் அது போடுவாங்க அது ஏற்கனவே வந்து அது சம்பந்தமான முழு விளக்கங்கள் நான் கரூர்ல பிரஸ் மீட்ல முழுசா கொடுத்துக்கிறதால ஒரு மணி நேரம் கொடுத்துக்கிறேன் அது சம்பந்தமா இப்பொழுது எஸ்ஐடி நிறுவப்பட்டிருக்கின்றன விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இது விசாரணை முடிந்த பிறகு அது சம்பந்தமா பேசினா சரியா இருக்கும் தொடர்ந்து அது சம்பந்தமான கேள்விகள் தவிர்த்தரலாம் புது புது வீடியோக்கள் வெளியாகிட்டு இருக்கு அது போகிறது போகட்டும் அதெல்லாம் எந்தெந்த வீடியோக்கள் வெளியாக விசாரணை ஆணையத்தில் கொடுப்பாங்க விசாரணை ஆணையம் விசாரிப்பாங்க அது விசாரணை முடிந்த பிறகு நம்ம அது சொந்தமான கருத்துக்கள் சொன்னா இருக்கு ஏற்கனவே என்ன என்னுடைய தரப்புல இருக்கக்கூடியது நாங்கள் அங்க என்ன இருந்து பார்த்தது அதெல்லாம் ஏற்கனவே முழுவதுமா சொல்லப்பட்டிருக்கு திரும்ப அதுக்குள்ள போக வேண்டியது இல்லை இல்ல தமிழக அரசு வந்து இந்த சம்பவத்தை வச்சு அரசியல் செய்யறதா ஒரு குற்றச்சாட்டு அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு நல்லா கேள்வி ஒன்றுதான் அதான் நான் சொல்றேன் ஏற்கனவே அரசின் சார்பில் முழு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன மாவட்டத்தில் நடந்த நிகழ்வு குறித்து நான் கரூர்ல இருந்து முழு விளக்கங்கள் விசாரணை சென்று கொண்டிருக்கின்றன விசாரணை முடிந்த பிறகு இறுதி அறிக்கையில் என்ன வருகிறது என்பதை பார்த்து அப்படி பேசுவோம் அதான் சரியாவும் இருக்கும் ஏன்னா ஒவ்வொரு கருத்துக்கள் வந்து பொதுவான ஒரு கருத்து பொதுவான ஒரு கருத்து மட்டும் நான் நேற்று கூட ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன் உங்களை போல ஒரு பத்திரிகையாளர் என்கிட்ட கேட்கும் போது கேட்டேன் அரசின் மீது கேட்கக்கூடிய கேள்விகள் அது வந்து அந்த இன்னொரு பக்கம் அந்த கேள்வியே திரும்பி போக மாட்டேங்குது அப்படிங்கறத என்னுடைய கருத்தை நான் அவர்கிட்ட சொன்னேன் உங்களுக்கு அதுதான் நான் சொல்றேன் நான் அதாவது யாரு கேட்க வேண்டிய கேள்விய நீங்க யாரு கிட்ட கேக்குறேங்கறது சுய பரிசோதனை பண்ணுங்க யாரு இந்த கேள்விகள் கேட்கணும் ஏன் ஏழு மணி நேரம் லேட்டா வந்தீங்கன்னு கேட்டுக்கணும் ஏன் ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி வண்டிக்குள்ள போய் ஸ்கிரீன் போட்டு லைட் ஆஃப் பண்ணீங்கன்னு கேட்டுக்கணும் ஏன் பனிரெண்டு மணிக்கு அறிவிச்சிங்கன்னு கேட்டுக்கணும் பன்னெண்டு மணிக்கு அறிவிச்சிட்டு ஏழு மணிக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்டுருக்கணும் டிசம்பர்ல நடக்கிறது எதுக்கு அட்வான்ஸ் பண்ணி வந்துச்சுன்னு பல கேள்விகள் இருக்கு இந்த கேள்விகள்லாம் சமூக வலைதளங்களில் வரதில்லை பத்திரிகைகளில் வர்றதில்ல தொலைக்காட்சிகள் வரதில்லை விவாதங்களை நீங்க எடுத்துக்கறதில்ல யாரை நோக்கி நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்கோ அதெல்லாம் தவிர்த்தர்றீங்க ஒரு கணம் நீங்களா உங்களை சுய பரிசோதனை பண்ணி பாருங்க உங்களுடைய செய்திகள் வரணும் உங்களுடைய தொலைக்காட்சிகள முன்னாடி வரணும் செய்திகள் விரைவா போகணும் அப்படிங்கறதுக்காக இருக்கக்கூடிய யதார்த்த சூழலை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம்ம இருக்கு இருக்கா இல்லையா பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு அந்த பொறுப்பு என்ன நடந்துச்சு எப்படி நடந்துச்சு இதுல யாரெல்லாம் இருக்காங்க யார்கிட்ட யாரு என்கிட்ட கேட்டா எதிர் இன்னொரு கேள்வி கேட்கணும்ல அந்த கேள்விக்கு அப்புறம் என்கிட்ட பதில் கேட்டா பரவாயில்ல ஒரே தரப்புல உங்களுடைய கேள்விகள் மட்டும் இருக்கு இன்னொரு தரப்புல கேள்வியே இல்லாம இருக்கு அதனாலதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இது கரூர் சம்பவம் சம்பந்தமா இப்ப எந்த கேள்வியும் வேண்டாம் விசாரணை முடியட்டும் அறிக்கை வந்த பிறகு நம்ம திரும்ப சந்திப்போம் போதும் அது அது போதுமா